நீ வெட்டிக்கிட்டே இருப்ப, உன்னை குற்றப்பரம்பரைன்னு சொல்லக்கூடாது, நீ கொலை பண்ணணும்னு சொல்லக்கூடாது, நீ தேவர் ஜாதியில இருக்கிற பிரிவுகள் தான் இது பண்ணக்கூடாதுன்னு பேசினா எப்படி இருக்கு, எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? பேர் சொல்லிட்டா மட்டும் உனக்கு கோவம் வருது அவனுக்கு. அப்புறம் ரெண்டு ஜாதி மோதல் இல்ல, எல்லா ஜாதி மோதலுக்கும் இவனுக்கு தான் காரணம். இந்த ஒரு ஜாதி தான் உட்காந்து எல்லா ஜாதிக்கும் கூட மோதிட்டு இருக்கிறான். அவன் காட்டு மிராண்டித்தனத்தை இன்னும் போக்கவே இல்லை. நீ இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி உன் அருவாள் மட்டும் பேசாத, எல்லார் அருவாளும் பேசு. எப்பவுமே அவனுக்கு தனியா கொலை பண்ற அளவுக்குலாம் தைரியம் கிடையாது. எப்பவுமே கூலிப்படையா கூட்டிட்டு தான் வருவானு. இங்கிலீஷ்காரனுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு, அவனுக்கு இந்த ஓட்டு இதெல்லாம் கிடையாது இல்ல, அதனாலதான் குற்ற பரம்பரை சட்டம்னு போட்டு வச்சுட்டான். அந்த சட்டம் போனதுக்கு அப்புறம் இவனுக்கு பழையபடி குற்றம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இதையெல்லாம் பேசுவது வந்து இதெல்லாம் பேசணும், ஒரு ரெண்டு ஜாதிக்கு இடையில மோதலை உண்டாக்கணுங்கிறதெல்லாம் நாம பேசுறது கிடையாது. இப்படி என்னதான் அவங்களுக்கு கௌரவம்னு தெரியல. குற்ற பரம்பரையில இருந்துட்டு அவங்களுக்கு என்ன பெரிய கௌரவம் கிடக்குது? அந்த பொண்ணு பத்து வருஷம் காதலிச்சிருக்கான் அந்த பையனை, அந்த பையனை வெட்டிட்ட. இனி எந்த ஆம்பளை உங்க ஜாதியில அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போறீங்க? அப்படி கௌரவமான ஆம்பளை யார் இருக்கிறீங்க உங்க ஜாதியில? தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் வந்து தேடி போய் கலப்பு திருமணம் எல்லாம் செய்யாதீங்கன்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனால நம்ம சமுதாயத்துல நல்ல பொண்ணுங்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் குறைபாடெல்லாம் கிடையாது. அங்க இருக்க இல்லாதது ஒண்ணும் இங்க இல்ல. கவினோட அப்பா வந்து ஒரு விவசாயியா இருந்திருக்கிறாரு, அவங்க அம்மா வந்து டீச்சர். அவங்க பையன் எப்படி படிச்சு ஐடி வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறான். ரெண்டு போலீஸோடைய பையன் என்னவா இருந்திருக்கணும்? இன்னும் பெரிய போலீஸ் அதிகாரி ஆகலாம் நினைச்சிருக்கலாம், நல்ல மருத்துவர் ஆகணும்னு நினைச்சிருக்கலாம், இன்ஜினியர் ஆகணும், ஏதோ தொழில் செய்யலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அவனை ரவுடி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. கையில அருவா வச்சுக்கிட்டு ரவுடி ஆக்கி கூலிப்படை கும்பலா பொறுக்கி பையனா ஆக்கி வச்சிருக்கிறாங்க. வெட்டுப்பட்டவங்க எந்த